உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ரூட்பிக்ஸின் நூல்முகம் பகுதி. படைப்பாளர்களையும் அவர்தம் படைப்புகளையும் வாசகர்களிடம் கொண்டு சேர்க்கும் முகமாக இந்நிகழ்ச்சி படைக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பும் படைப்பாளர்களும் இந்நிகழ்ச்சியில் எடுத்து வரப்படும் புத்தகங்களை வாங்க விரும்பும் வாசகர்களும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் லிங்க் வழி தொடர்பு கொள்ளலாம். பிக்ஸ் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்கள் மேலான கருத்துக்கள் ஊடாக எம்மையும் வலுப்படுத்துங்கள்.
ROOTPIX நேயர்களுக்கு வணக்கம். இது நூல்முகம் நிகழ்வு. வெண் சங்குகள் பாடுகின்றன. மேல் வெண் சங்குகள் ஒரு தூய்மையானவை. அது ஒரு தூய்மையின் அடையாளமாகத்தான் வெண் சங்குகள், வெண்மை என்பது காட்டப்படுகிறது. இந்த நாவலில் வந்து மேல் இந்த அன்பு, பரிசுத்தமான ஒரு அன்பின் அடையாளம், அன்பு தான் முழுக்க முழுக்க அது அன்பை தழுவிய ஒரு நாவல் தான் இந்த வெண் சங்குகள் பாடுகின்றன. ஒரு அடாவடியான தம்பி, அமைதி போக்காக சொல்கிற ஒரு அண்ணன், அவன் திருமணம் செய்வது செய்துவிட்டால் அவனுக்கு தம்பியா மெனே, ஆனால் அவன் அமைதியான அண்ணனாக இருந்தாலும் தம்பி மீது அதீத பாசத்தை கொண்ட அண்ணன். தாயில்லாத போது தந்தை தந்தையை கடந்து தாங்கள் இருவரும் தான் என்கிற ஒரு நிலையில் அவன் அந்த தம்பியை ஒரு பிள்ளை மாதிரி, அவன் தன்னுடைய மகன் மாதிரி நினைத்து வளர்க்கிற ஒரு தம்பி. அவன் அடாவடியாக இருந்தாலும் அவனுடைய அடாவடிகளை அது அண்ணனுக்கு அது தெரிவதே இல்லை. அப்படி இருக்கிற போது அண்ணன் திருமணம் செய்து அந்த திருமணத்தில் மனைவி உண்மையில் அவள் தம்பியா மனைவியா என்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு தம்பியை விட மற்ற எதுவுமே பெரிதில்லை என்கிற அவனுடைய அந்த பாசத்தின் வார்த்தைகளால் அந்த பிரிந்து போகிற அவனுடைய குடும்பம். அதன் பின்னர் அவனுடைய தாய்மே அவனுடைய தாய் உயிரோடு இருந்தாலும் தங்களோடு இல்லை என்பதற்கு அவர்கள் கொண்டிருக்கிற அந்த காரணம் அது இல்லை என்கிற போது அவர்கள் அடைகிற ஆனந்தம், தந்தையையும் தாயையும் சேர்த்து உண்மையில் அந்த உண்மையில் இப்போது கூட நிறைய குடும்பங்கள் இருக்கிறது. சந்தேகம் என்கிற ஒரு மாய வலையால் எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது. உம் அந்த ஒரு பெண்ணை அவளுடைய அவ ஒரு பெண்ணிடம் ஒரு பெண்ணுடைய நடத்தையை வந்து ஒரு கணவனே தவறாக சொல்லுகிற போது உண்மையில் அந்த அந்த இடத்தில் அவள் உடைந்து நொறுங்கி போகிறாள் என்பதை இந்த சமூகம் உண்மையில் எப்படி உணரும் போது எனக்கு தெரியவில்லை. அப்படியான ஒரு கதை தான் இது. நான் பல பெண்களை கடந்து வந்திருக்கிறேன். பல பெண்களுடைய வாழ்க்கையை நான் அவ்வாறு கேட்டறிந்திருக்கிறேன். அந்த அத்தனை ஒட்டுமொத்த நான் கேட்ட அத்தனை ஒட்டுமொத்த பெண்களின் குரலாக இதில் ஒரு அன்னையை படைத்திருக்கிறேன். தன்னுடைய கணவரே தான் நட தன்னை நடத்தகட்டவளாக நினைத்து விட்டாரே என்கிற போது அவர், ஆனால் அந்த பெண் ஆஹ் அப்படியே அந்த அந்த ஒரு வார்த்தைக்காக உடைந்து போய் அவர் ஒன்றும் உடைந்து போய் விடவில்லை. தன் த தன்னிலிருந்து ஏதாவது ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிறுவர் இல்லத்தை ஆரம்பித்து நிறைய பெண்களை பிள்ளைகளை எடுத்து வளர்த்து நிறைய முதியோர்களுக்கு தான் ஒரு மர ஒரு நிழலாக இருந்து அதன் த தன் தன்னிலிருந்து அந்த அன்பை, தனக்குள்ளிருந்து அந்த அன்பை தன் பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் கொடுக்க முடியாத அன்பை எத்தனையோ பேருக்கு கொடுத்து அந்த தான் கொடுக்கிற அன்பின் மீது மனநிறைவடைந்து அவர் வாழ்கிற போது மேல் அந்த குடும்பத்தோடு அவர் சேர்ந்து சேருகிற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது.
ஒரு பெண் அவள் வாழ்கிற இளமை காலங்களில் இல்லாத அந்த உறவும் துணையும் அவளுடைய முதுமை காலத்தில் வருகிற போது ஒரு பக்கம் மனம் சொல்லும், இவ்வளவையும் கடந்து வந்துவிட்ட பிறகு இனி என்னத்துக்கு துணை என்கிற ஒரு எண்ணம், ஒரு கேள்வி நிச்சயமாக வரத்தான் செய்யும். ஆனாலும் பிள்ளைகள் என்று வருகிற போது கணவனை மன்னிக்க முடியாத பெண் கூட பிள்ளைகளை மன்னிக்காமல் இருந்து விடுவதில்லை. அது ஒரு தா தாய் என்கிற போது அவளுடைய அந்த மனம் கணவன் தான் அவள் கோபத்தை கொண்டிருந்தாலும் பிள்ளைகளை ஒரு தாயால் எப்போதுமே கோபப்படவும் முடிவதில்லை, அவர்களை விட்டுவிடவும் முடிவதில்லை. பிள்ளைகள் பிழை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் தான் தாய்மைக்குரியது. அவ்வாறு தன்னுடைய பிள்ளைகளுக்காக திரும்பவும் தன்னுடைய கணவரோடு இணைந்து அந்த வாழ்க்கை முதுமை காலத்தில் ஒரு துணையாக, கணவருக்கு துணையாக, அல்லது அந்த ஒரு ஆத்மார்த்தமான ஒரு மனத்துணை என்பது முதுமை காலத்து உண்மையில் ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் இளமை காலங்களை காட்டிலும் முதுமை காலங்களில் மனத்துணை என்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த மனத்துணையாக தன்னுடைய கணவருக்கு தான் வேண்டும் என்கிறதை தெரிந்து கொள்ளுகிற போது அவர் உண்மையில் ஆனந்தப்படுகிறார். அந்த இளமை காலத்தில் அவர் தன்னை வெகு இலகுவாக தூக்கி எறிந்து விட்ட போதும் அந்த முதுமையில் தான் தான் வேணும் என்று அவர் நினைக்கிற அந்த அந்த தன்மை அவருடைய அந்த அந்த அன்பு அவரை அதை ஏற்றுக்கொள்ள வைக்கிறது. அவ்வாறு பயணிக்கிற கானகி தாமரை என்கிற அந்த பெண்கள் அந்த வீட்டுக்கு மருமகள்களாக வந்து அந்த குடும்பத்தை ஒன்றிணைக்கிற அல்லது உண்மையில் ஒரு அடாவடியாக இருக்கிற ஒரு ஒரு ஆணின் மனதை ஒரு மெல்லிய பெ பெண்ணின் மனதால் மாற்றிவிட முடியும் என்கிறதை சொல்லுகிறது தான் இந்த கதையின் கரு. அதுதான், ஒரு எவ்வளவு அடாவடியான ஆணாக இருந்தாலும் ஒரு அன்பினால், ஒரு பெண்ணின் மென்மையான அன்பினால் அதை மாற்றிவிட முடியும் என்கிறதை கருப்பொருளாக கொண்டதுதான் இந்த வெண்சங்குகள் பாடுகின்றன நாவல். நீங்களும் வாசித்து பாருங்கள், உங்களையும் இந்த நாவல் இதப்படுத்தும் இனிமைப்படுத்தும் என்று நம்புகிறேன்.